ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைகள். தலை தீபாவளிக்கு தயாராகும் சண்முகம் குடும்பம், பிரச்சனை பண்ணும் வீரா. சூப்பரான அப்டேட்டுங்க. ஆனால் வீராவோட சீன் ரொம்ப ஓவராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? இசக்கியின் குழந்தைக்கு சூடாமணி என பெயர் வைத்து தொட்டில் போட்டு எல்லோரும் சந்தோஷப்பட்ட நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதாவது குழந்தையை தொட்டிலில் போட்டு எல்லோரும் சந்தோஷப்படுகின்றனர். அதற்கு பிறகு அடுத்ததாக தலை தீபாவளி வருவதால் ரத்தனா அறிவழகன் மற்றும் வீரா சிவபாலன் ஆகியோர் இந்த இருவர் இந்த ஆண்டு தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என முடிவெடுக்கிறார்கள். அடுத்ததாக முத்துப்பாண்டி தலை தீபாவளி கொண்டாடுவதற்கு சண்முகத்திடம் பணத்தை கொடுக்க அந்த பணத்தும் வேண்டாம் என முத்துப்பாண்டி இந்த பணத்தை திரும்பி கொடுத்து விட்டு என்று சொல்லி கொடுக்க மீண்டும் பரணி அதை வாங்கி கொண்டு முத்துப்பாண்டியை அனுப்புகிறான். அதற்கு பிறகு சண்முகத்தை வெளியே அழைத்து செல்கிறான். மறுபக்கம் வீரா ஸ்டேஷனில் இருக்க அங்கு வந்த சிவபாலன் டீ குடித்து கொண்டிருக்க இதை பார்த்த வீரா அவனிடம் சண்டை போடுகிறான். அங்கு வந்த சௌந்தரபாண்டி உனக்கு இங்க என்னடா வேலை என்று சிவபாலனை கிட்ட கேட்க அதற்கு வீரா இவனுக்கு சூடு சுரணை இல்லை என்று கோவப்பட்டு பிரச்சனைகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்க போவது என்ன என்பது குறித்து பரபரப்பான கதைக்களம் ஒரு பக்கம் உருவாகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இன்னொரு சூப்பரான அப்டேட்டாக வந்து இசக்கியோட குழந்தைக்கு வந்து ஏதேனும் ஆபத்து வரப்போதா, இந்த தலை தீபாவளியில தான் வந்து ஏதாவது வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க. ஏன்னா வந்து ஸ்மூத்தாக வந்து கதை போயிட்டுருக்கு. ஸ்மூத்தாக கதை போகிறது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தி வந்து இவ்வளோ வந்து அடங்கி போகிற ஆளே கிடையாது. வைஜெயந்தியோட சாப்டர் வந்து இவ்வளோ வந்து சீக்கிரமாக வந்து க்ளோஸ் பண்ணுறது வந்து மாட்டாங்க. அதற்காக வந்து இந்த வைஜெயந்தி வந்து இந்த குடும்பத்துக்குள்ள வந்து என்னென்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தான் பரபரப்பான கதை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சவுந்தர பாண்டியனை வச்சே வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது வந்து ஆபத்து வர மாதிரி, இசக்கியோட குழந்தைக்கு வந்து ஏதாவது ஆபத்து வர மாதிரி, இல்லை இந்த இசக்கியோட குழந்தையை கடத்துகிற மாதிரி வந்து வைஜெயந்தி முடிவு பண்ண போகிறாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி பேத்தி பாசத்தில் இதெல்லாம் பண்ணுவாரா இல்லை வந்து, ஏன்னா அந்த குடும்பத்தையே பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து சூடாமணின்னு வேற பேர் வச்சுருக்காங்க. அந்த சூடாமணின்னு பேரை கேட்டாவே வந்து சவுந்தரபாண்டியனுக்கு பிடிக்காது. அப்படி இருக்க சமயத்தில் வந்து இந்த குழந்தைக்கு ஏதாவது வந்து ஆபத்து வரப்போதான்னு சொல்லி தான் பரபரப்பாக கிளம்ப வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு ஆபத்து வரது வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா திட்டத்தையும் வந்து வைஜெயந்தி போடுறாங்க. எப்படி இந்த நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த குடும்பத்தில் இருக்க யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த நிம்மதி எல்லாமே இந்த நான் கெடுக்கிறேன். கண்டிப்பாக வந்து அவங்க நிம்மதியாக இருக்கவே கூடாது. இந்த தலை தீபாவளி தான் வந்து அவங்களுக்கு கடைசி தீபாவளியாக இருக்கணும். புது மாப்பிள்ளை தலை தீபாவளியாக கொண்டாடுறாங்க, கொண்டாட மாட்டாங்க. இப்போ சண்முகம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கானா, அவனோட சந்தோஷம் நான் எப்படி கெடுக்கிறேன் பாருன்னு சொல்லி அதுக்காக வந்து ஒவ்வொரு திட்டமாக வந்து போட்டுட்ருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ குருவும் வைஜெயந்தியும் வந்து ரெண்டு பேருமே வந்து ஜெயிலில் தான் இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து என்னென்ன வந்து வைஜெயந்தி திட்டம் போட போகிறாங்க, அதுக்கு சண்முகம் தான் வந்து எல்லா திட்டத்தையும் முறியடிக்க போகிறாரு. சவுந்தரபாண்டி வந்து இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுவாரா இல்லையா, தன் பேத்தியை வந்து கடத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாரான்னு சொல்லி தான் புது புதுவான கதைக்களம் உருவாக போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.